வணக்கம் கேளிர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் ரசிக்கலாமா? புறநானூறு பாடலில் ஒரு ரெண்டு வரி நம்ம கணியன் பூங்குன்றனார் ஐயா எழுதினது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சது, பொருள் தெரிஞ்சிருக்கு கண்டிப்பாக அந்த ரெண்டு வரிக்கு எல்லாருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதை ஒரு தடவை நான் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சொல்லி பார்த்தா நெல்லிக்காய் இல்லாமலேயே வாய் இனிச்சுதுங்க. உண்மையாகவே நான் படித்த தமிழை திரும்ப ஒரு தடவை அதை நினைவுபடுத்தி படித்து அதை சொல்லி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த தமிழை வந்து ரசிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரசனைன்றது, அதுவும் தமிழ் மேலே இருக்கிற ரசனைன்றது நிறைய பேருக்கு குறைஞ்சிருச்சோன்னு தோணுது. எனக்கு தமிழில் எதுவுமே தெரியாது, ஆனால் அந்த ரசனை மட்டும் இன்னும் என்னை விட்டு போகலை. நான் கொஞ்சம் நெஞ்சம் படித்ததும் மறந்து போச்சு. அதனால் எனக்கு ஏதாவது முக்கியமான கேள்வியிலேருந்து ஏதாவது கேட்டிங்கன்னா கூட எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் நான் படித்த தமிழ் மட்டும் திரும்ப எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அந்த தமிழ் ஆர்வம் இருக்கிறதுனால, அந்த ரசனை இருக்கிறதுனால அதை நான் இப்போ சொல்லி பார்க்க போகிறேன். உங்களுக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நெல்லிக்காய் இல்லாமையே இனிக்கும் நாக்கு. அதுதான் தமிழ். சொல்லலாமா? யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல். இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே முனிவின் இன்னாதென்றலும் இளமே. மின்னொடு வானம் தன்துளி தலையி காணாது கல் பொருது இறங்கும் மல்லல் பேர்யாற்று. நீர்வழி படுவும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படுவும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. நல்லா இருக்கு உண்மையாகவே, நெல்லிக்காய் இல்லாமல் இனிக்குது. தமிழ் ரசிங்க. அடடா, சொல்ல சொல்ல இனிக்குதடா. உங்கள் நாக்கும் இனிக்கும். தமிழை ரசிங்கப்பா. தமிழை ரசிக்க ரசிக்க தமிழால் உங்கள் நாவை தாளாட்ட தாளாட்ட நம்ம நாடு நல்லா இருக்கும். நம்ம எல்லா நாட்டுக்கும் மேலே ஒரு படி போய் நிற்போம்.